தம்பிங்களா, கமெண்ட் பாக்ஸில் ஒருத்தவன் டேய் கிழவா நீ எங்கே இருக்குன்னு மட்டும் சொல்லுடா, வந்து உன்னை முடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுவான். டேய் போடா மயிறு, டேய் போடா டேய். இந்த பாரா, கசாப்பு கடையில் வந்து கருணையை தேடுவது, அப்புறம் காட்டு தீயில் வந்து நீரை தேடுவது, மீனிடம் கண்ணீரை தேடுவது, அப்புறம் அந்த மண்ணாசை, அப்புறம் பெண்ணாசை, அப்புறம் பொன்னாசை உள்ளவர்களிடம் போய் நேர்மையை தேடுவது, கண் இல்லாதவன்கிட்ட போய் இது கருப்பா சிவப்பா கேட்பது, காது கேட்காதவன்கிட்ட போய் சங்கு ஊதி சூப்பராக இருக்குதான் இசை எப்படி இருக்குதுன்னு கேட்குறது, அப்புறம் வாய் பேச முடியாத ஊமையிடம் கவிதை பாட சொல்லுவது, திருட்டு பயலிடம் பீரோ சாவியை ஆமாம் கொடுப்பது, இந்த மாதிரி தாண்டா இந்த மாதிரி தாண்டா இன்னைக்கு உலகம் போயினுக்குது. டேய் ஒன்று தெரிஞ்சுக்கோ, தேன் இருக்கிற வரைக்கும் தான் அந்த வண்டு அங்கே இருக்கும். அதுக்கு அப்புறம் தேன் போனதுக்கப்புறம் அந்த மலர் இருக்குது, அது கசங்கி வாடி ஈடி அது சாமிக்கும் போகாது. செத்து போனான் பாரு கீழே ரோட்டில் அப்படி மிதிப்பட்டு தான் அது போகும். அப்படி தான் இங்கே நிறைய தகப்பன்மாருங்களை சனியம் பிடிச்சவங்களை உங்களை பள்ளிக்க உங்களை கஷ்டப்பட்டு பிச்சை எடுத்து படிக்க வச்சு கல்யாணம் கட்டி கொடுக்க முடியாமல் வேலை வாங்கி கொடுக்க முடியாமல் ஒன்று சன்னியாசியாக ஓடி போயிட்டான், இன்னொன்று என்ன ஆகிட்டான் தற்கொலை பண்ணிட்டு செத்து போயிட்டான். அதான்டா நடக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். அறிவு காட்டணும், உலகம் அழிய போகிறான் முட்டா பயல. மூன்றாம் உலக போர் வந்துருச்சு. அங்கே முடிச்சு அவுக்கிறத பற்றியும் க கட்சி கொடியை பிடிச்சிக்கின்னு கை ரோடை டிராஃபிக்கை மயிரை மண்ணாங்கட்டி கோயில் அடி செருப்பு சாவ போகிறடா. போயிட்டு பாவ மன்னிப்பு கேட்டுட்டு சாவு, சொர்க்கத்துக்காவது போவ, இல்லை இந்த நரகத்திலேயே சீக்கிரமாக செத்து ஒழி.